Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
டெல்லியில் சென்ட்ரல் விஸ்டா திட்டத்தின் ஒரு அங்கமாக கட்டப்பட்டுள்ள கடமை மாளிகையை பிரதமர் மோடி இன்று திறந்து வைக்கிறார். நண்பகல் 12.15 மணிக்கு டெல்லியின் கடமை பாதையில் உள்ள கடமை மாளிகையை திறந்து வைக்கும் பிரதமர் மோடி கடமை பாதையில் மாலை 6.30 மணிக்கு நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் உரையாற்றவுள்ளார். 1.5 லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் 7 அடுக்குகளாக இந்த புதிய கட்டடம் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ளது. ஏறத்தாழ 60 முதல் 75 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டுள்ள சாஸ்திரி பவன், கிருஷி பவன், உத்தியோக் பவன் மற்றும் நிர்மான் பவன் போன்ற பழைய கட்டிடங்களில் இயங்கி வரும் பல்வேறு முக்கிய அம்சங்களின் செயல்பாடுகள் அனைத்தும் இந்த புதிய கட்டிடத்திற்கு மாற்றப்படவுள்ளது. மத்திய செயலகத்தின் பல்வேறு பொது பிரிவுகளின் அலுவலக செயல்பாடுகள் முதல் முறையாக இந்த புதிய கட்டிடத்தில் கொண்டுவரப்படவுள்ளது. இரட்டை கண்ணாடி அமைப்புடன் கூடிய முகப்பு தோற்றம், மேற்கூரையில் அமைக்கப்பட்டுள்ள சூரிய மின்சக்தி தகடுகள், சூரிய மின்சக்தியில் இயங்கும் நீர் சூடேற்றும் சாதனம் என பல வசதிகள் இந்த புதிய கட்டிடத்தில் இடம்பெற்றுள்ளது. ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரையில் 40% மேல் உறுப்பினர்களை சேர்த்த வாக்குச்சாவடி முகவர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பரிசு வழங்கினார். தனது சொந்த தொகுதியான கொளத்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதல்வர் மொபைல் போன், வாட்ச், 5000 ரொக்கம், பேக், நோட் புக், பேனா, குடை, ரைட்டிங் பேட் பரிசளித்தார். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 40% உறுப்பினர் சேர்க்கை என்ற இலக்கை தொட்டவர்களுக்கு மட்டும் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன.
Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.